வணக்கம் ஐயா.
வணக்கம். என்னுடைய முழு பெயர் வந்து சந்திரபிரசாத்.
ஆ.
நான் புல்லாங்குழல் இசைக்கலைஞன்.
உங் ஆ சொல்லுங்க ஐயா.
மற்றபடி எனக்கு இசை ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால என்னுடைய சின்ன வயசில் தீவிர முயற்சியில் இருந்தேன்.
சரிங்க ஐயா.
இப்போ வந்து
ஐயா உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
என்னுடைய பெயர் சந்திரபிரசாத்.
ஓ அப்படிங்களா, சரி சரி. சொல்லுங்கள் ஐயா, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க ஐயா?
நான் வந்து காஞ்சிபுரம் தான், சின்ன காஞ்சிபுரம், ரங்கசாமி கோயில்.
சின்ன காஞ்சிபுரத்தில். சரிங்க சரிங்க. ம் இப்போ உங்களுக்கு புல்லாங்குழல் நீங்கள் எப்படி?
நான் சின்ன வயசில் ரொம்ப தீவிரமாக பயிற்சி எடுத்தேன்.
சரிங்க ஐயா.
அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்போ.
சரிங்க சரிங்க.
அதனால் இப்போ அந்த ஃபிங்கரிங்கெல்லாம் நல்லா வருது.
சரிங்க ஐயா.
அந்த சிம்டமெல்லாம் உள்ளே அப்படியே இருக்குது, அந்த காற்றினுடைய இதெல்லாம்.
ஆ ஆ
அதை வச்சு சின்ன சின்ன மிமிக்ரி மாதிரி, மிமிக்ரின்னா அஜித் இவங்கள மாதிரியெல்லாம் நடிகர் நடிகர்லாம் வராது.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி வந்து ஒரு சில வித்தியாசமான சவுண்ட்ஸு, பாட்டுங்கள் இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரிங்க ஐயா. ம் சரிங்க ஐயா.
அந்த வகையில் இப்போ ஒரு பாட்டு பண்ணி காமிச்சா பண்ணலாமா?
பண்ணுங்க பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன இது இருக்கோ அது பண்ணுங்க பண்ணுங்க. மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறீங்க.
இது
இதுக்கு பேர் என்ன சொல்வீங்க ஐயா? இந்த மியூ இந்த இசைக்கு பேர் என்ன சொல்வீங்க?
இந்த விகடகவின்னு சொல்லலாம்.
என்ன பேர்?
விகடகவி மிமிக்ரின்றாங்கல்ல, அதில் தமிழ் அர்த்தம் வந்து
விக் ஆ விகடகவி. ஆ சரிங்க ஐயா. இது இல்லாமல் வேறு என்னென்ன ஐயா உங்களுக்கு வாய்ஸு?
இதுவே பா பாட்டில் சினிமா பாட்டு லேட்டஸ்ட்டாக காட்டு மல்லின்னு ஒரு படம்.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. ஆ
அது சூரியன் ஒரு நடிகர் நடிச்சிருப்பாங்க.
சரிங்க.
அதில் ஒரு பாட்டு இளையராஜா வயசில் பாட்டு வழி நெடுக காட்டு மல்லி அப்படின்னு ஒரு பாட்டு.
ஆ சரிங்க ஐயா. நான் உங்கள் பேர் எனக்கு சொல்லுங்கள். நான் இது வந்து என்னுடைய யூடியூப்பில்.
இப்போ இந்த இது இப்போ பண்ண ஆஞ்சநேயர் மந்திரம்,
ஆ ஆ சொல்லுங்கள்.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் மலர் கூட்டம் அதிசயம். அந்த பாட்டை மெத்த அப்படியே வந்து ஆஞ்சநேயர் மந்திரமா, அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாராகி ஆரியற்காக ஏகி, அஞ்சிலே ஒன்றை பெற்றான் அங்கை கண்டயனார் ஊரில், அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை எழுத்து காப்பான், அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே.
ம் ஆ ஆ சூப் நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்கிறீங்க. என்னுடைய மங்களம் யூடியூப் சேனலில் இதை நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். இதில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்க, உங்களை பார்ப்பாங்க.
ம்
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இதே மெட்டில் பூவுக்குள் ஒளிஞ்சிருக்கும் ஆட்டுக்குட்டி பாட்டில் வேற ஒரு A B C D A B C D F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z X Y Z X Y Z X Y Z A B C D F G H I J K L M N O P Q R S T U V W.
ஆ சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா. ம் மிகவும் அருமை அருமை. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க ஐயா, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறீங்க. இதை வந்து என் பேர் வந்து காந்திமதி, மங்களம் யூடியூப் சேனலில் நீங்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை மற்ற நேயர்கள் பார்ப்பாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாய்ப்பளிப்பாங்க, உங்களை வர சொல்லுவாங்க. பாருங்கள். ரொம்ப மிக்க மகிழ்ச்சிங்க.